A1 travelling நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ ஆனையிறவில் நிற்கிறேன். உண்மையில இன்றைக்கு என்ன விசேஷம்னு சொன்னால், இந்த மழை இடர், அதாவது வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு இரணைமடு குளம் வந்து உடைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் ஆனையிறவுக்குள்ள வந்து நான் அங்கே போய் எடுப்போம்னு சொன்னால் மாட்டுப்பட்டு போய் நிற்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், ரோட்டு பிளாக், அதாவது ஆனாரவிலேயே தண்ணி போகிற அந்த காட்சி நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மோட்டர் சைக்கிளும் எனக்கு தண்ணி அடித்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிலாம் இருக்குது. இப்போ ஓரளவுக்கு நாங்கள் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். வாங்க நிகழ்ச்சி போகலாம். நிகழ்ச்சி இது நிகழ்ச்சின்னு சொல்லல, அது அனர்த்தம் நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த நிகழ்வுகள் வந்து உங்களுக்கு காட்டுறதுல நான் மன வருத்தத்தோடு தான் காணொலியை காட்டுறேன். ஏன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் இலங்கை பூராகவும் இந்த வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு இப்போ சகல குளங்களும் உடைப்படுத்தி சிலதுகள் வான்கதவுகள் எல்லாம் திறந்து எல்லா தண்ணிகளும் இங்கே வருகின்ற அந்த காட்சி வந்து இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். உண்மையில ஒரு மனவருத்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது. உண்மையில இலங்கை பூராவும் ஒரு இன்றைக்கு வந்து 29ஆம் தேதி, உண்மையில நாங்கள் 29ஆம் தேதியே இப்போ போக்குவரத்தில் ஒரு தரம் பெரிசாக இங்கே பயணம் செய்யலை. இப்போ நாங்கள் கூட பயணம் செய்யாமல் இப்போ மோட்டர் சைக்கிள் கூட இப்போ பிடிச்சு போய் நிற்கிது. சரி, ஒரு மாதிரி சமாளித்து நாங்கள் செய்கிறோம். இதெல்லாம் நிற்கிறோமோ தெரியல. முடிந்த அளவுக்கு இந்த காணொலியை உங்களுக்கு காட்டுறதுல இதன்ற வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அப்படியே பாருங்க என்ன அனர்த்தங்கள் நடைபெற்றுகிறதை பார்ப்போம். இந்த பாருங்க, வெள்ளத்தில் மக்கள் இது முகமாலையிலேயே எப்படி வெள்ளம்னு சொன்னால், நாங்கள் போகிற இடங்கள்ல எப்படி வெள்ளம் வந்ததையும் பாருங்க. வெஹிக்கிள் பாருங்க, ரோட்டே இல்லை இங்கே வருது. இப்போ நாங்கள் இதில் எப்படி இனி நாங்கள் முகமாலையிலே எப்படி இருக்கு, இனி பல எல்லாம் எப்படி இருக்குன்றதை கொண்டு போய் காட்டுறேன். முடிந்த அளவுக்கு பாருங்க எவ்வளோ வெள்ளக்காடாக இருக்குன்றது நல்லா காத்தாகவும் இருக்குது. இது A9 road, A9 ரோட்டில் இந்த முகமாலை நாங்கள் நேரடியாக போவோம். எல்லாம் எல்லாரும் போய் திரும்பி வருகிறோம். நாங்களும் போய் திரும்பி போயிடாத. ஓ, என்னன்னு சொன்னாங்க, எல்லாம் ஃபுல்லாக வெள்ளம். இதுலேயே மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணுதா? அதான் பிளாக் மாற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, எல்லாரும் வாரதெல்லாம் குறைச்சிட்டுது. இப்போ வெள்ளம் வருது. மினக்கட்டு வந்துடும். நான் அங்கால கிளிநொச்சி எல்லாத்தையும் எடுப்போம்னு பார்த்தா இந்த மலையை தாண்டி போயிலாம் கிடக்கு. சாரி, பரந்தாண்டு போயிலாம் கிடக்கு. உப்பளத்திலேயே வந்து வெள்ளம் அதிகமாக காணப்படுகிறது. இப்போ வாகனங்களும் இப்போ வந்து வார காட்சி அங்கால போயிலாம் வாகனங்கள் அங்கே நிற்கிது. வெள்ளம் பெறுகிறத பார்க்கக்கூடியதாக பாருங்க.
எப்படி வருது. இப்போ போயிடாது போல இருக்கு. வேலை வரையினா போயிடாது. இப்படி பாருங்க, ஆனையிறவு எல்லாம் ஃபுல்லாகி நிறைய புள்ளி வந்து இந்த ரோட்டுக்கு வர தொடங்குது தண்ணி. இங்கே இப்போ நீங்கள் பார்த்தீங்க ரோட்டுக்கு வருது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்காலையும் நாங்கள் போய் எடுப்போம்னு பார்த்தேன், அங்கால போயிடாது போல இருக்கு. இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில் பாதைக்கு அங்காலையும் ஆனையிறவு போல நாங்கள் திரும்பி போகிறது தான் நல்லா போல இருக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த மோட்டர் சைக்கிளில் பேட்டரி, அதாவது பிளாக்குக்குள்ள தண்ணி போடுது போல இருக்கு. ஸ்டார்ட் பண்ண நிற்கிது, ஒடிக்கொண்டு வந்தனா நிற்கிது. சரி பாவம், ஒரு வழி கட்டி கொண்டு விட்டு இருக்கு, இடையில மாட்டிட்டு தெரியுது. வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இந்த அனர்த்தங்கள்லாம் கூடுதலாக இருக்கு. சரி, நம்ம சொன்னால் இப்போ நாங்கள் ஏ9ஆல் ஆனையிறவுக்கு இங்கால வந்தேன், பரந்தனுக்கு போகும்போது பரந்தனில் வீடியோ எடுப்போம்னு பார்த்தேன். இந்த வெள்ளம் ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் மோட்டர் சைக்கிளில் போகிறதால இதனால போயிடாது. சில பேர் போய் திரும்பி வரையினோம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எல்லாரும் வாகனத்தை கொண்டு போயிடும். எல்லாரும் திரும்பி வர்றது பயங்கரமான காட்சியாக தான் இருக்குது. அனர்த்தம் வந்து நாடு ஃபுல்லாகவும் அனர்த்தம் இருக்குது. இப்போ டிராக்டர்லாம் டிராக்டர் போகலாம், இல்லை டிராக்டரில் போகலாம்னு நினைக்கிறேன். குழந்தைய வைத்து கொண்டு போய் போயினா என்ன நடக்க போதும். என்ன மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுது இல்லை, உருட்டி கொண்டு போய் ப்ளக் பாயிண்ட் தான் கலட்ட ஓடுமோ தெரியல. போயிட்டு பார்ப்போம். சனமெல்லாம் வந்து வீட்டை கேட்போம். ஃபுல்லாக சனம் போயிடலாம். இதில் ஏதோ போட்டு இழுக்க போயின போல இருக்கு ஒவ்வொரு வாகனங்களும். பார்ப்போம். நான் எல்லாத்தையும் உருட்டி போட்டு தான் பாரு. மோட்டர் பைக்கை இல்லை தானே பார்க்கக்கூடியதாக இருக்கு. நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னால் இதுலேயும் தண்ணி நிற்கிது, என்னென்ன போகிறோன்னு தெரியாங்களா? ஃபுல்லாக இருக்கு, என்னென்ன போகிறோன்னு தெரியாங்களா? வெள்ளமாக ஒரு நாள் மூடிக்கொண்டு போகிற அளவுக்கு தண்ணி நிற்கிது. என்னென்ன போகலாம்னு தெரியல. உருட்டி கொண்டு தான் போக முடியும் இருக்கு போல இருக்கு. ஓரளவுக்கு எல்லாம் உருட்டி கொண்டு போயிருக்கோம். வணக்கம். என்ன என்ன வீட்டுக்கு தான் போகிறேன். அதைத்தான் நான் பார்த்தேன். புரியுமே மைக்கா இருக்கு. ஏரியாலாம் வந்துருக்கலாம். நீங்கள் 2 மணிக்கு போகும்போது தான் 2 மணி போகும். எல்லாம் தண்ணியாக இருக்கு. சரி, ஸ்டார்ட் பண்ணி எல்லாத்தையும் கிடக்கும் பார்த்தா ஒன்று கிடக்கு. ரெயின் வராது, ரெயின் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளந்தீவுலேருந்து வருது ரெயின். இப்போ அங்கே கிளிநொச்சிக்கும் போகலாம். கிளிநொச்சியில் போ, பரந்தன்லேயும் போகலாம். இல்லை, அது எடுக்க அதுதான் நாங்கள் மெயின். எங்களை த்ரீ போட்டு வரும்.
மேலே ஏற்றி விட்டு போகலாம். அவ்வளோ நீங்கள் போகிறது.
ஆ, அப்படிதான் செய்ய போகிறோம். ஸ்டார்ட் பண்ணணும். உங்கள் டிராக்டரில் கொண்டு தான் வரும். டிராக்டர்லாம் ஏற்றி டிராக்டரில் எப்படி ஏற்றி போட்டு கிளிநொச்சியில் போனோம்னா கிளிநொச்சியில் வீடு விட்டு நின்று போகணும். என்ன செய்யலாம். உருட்டு போகலாம். அவர்கிட்ட நின்றுட்டு வரும். உங்களையும் போகணும். இந்த இடையில போய் நான் மாட்டுப்படாம. இப்போ இதுல ஆனாரவிலேயே இப்போ இப்படி வெள்ளங்களாக நிற்கிது. அங்காலே ஒரு பரந்தத்திலே பரந்தன் பாலத்தடியிலே தண்ணி மேலால பாயுது. என்னன்னு சொன்னா இன்றைக்கு 29ஆம் தேதி அந்த புயல் நடக்கிறேன்னு சொல்லி ஆனால் மழையொன்றும் இல்லை. ஆனால் இப்படியான வெள்ளப்பெருக்கு இரணைமடு குளத்தினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டு எல்லா தண்ணிகளும் இப்போ வெளியில வார வழியால் எல்லா தண்ணிகளும் இங்கே வருது. முல்லைத்தீவு பரந்தன்லேருந்து முல்லைத்தீவு போகிற பாதையெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. இன்னும் ஓப்பன் பண்ணையில் செல்ல முடியாத இருக்கும். முடிந்த அளவுக்கு நாங்கள் உருட்டி கொண்டு போகிறது பெட்டர்னு நான் நினைக்கிறேன். பிரச்சனைன்னு சொன்னால் அப்போ நான் போகிறதுக்கு வழி இல்லை. மோட்டர் சைக்கிள் பிளாக்கில் தண்ணி போட்டது போல இருக்குது, அடிக்குது இல்லை. பாப்போம், ஆண்டவன் ஒரு ஆளுக்கு தள்ளி கொடுத்தாச்சு. இனி என்ன போது தெரியல, பாப்போம். உருட்டி கொண்டு போனோம்னா அங்கே போகலாம் நினைக்கிறேன். பாப்போம். இங்கே ஆனவரவு எல்லாம் ரோட்டில் தண்ணி. இப்போ இந்த பிளாக் போயிட்டு தான் போக வேண்டியதாக்கு. ஒரு இது வேறு வாகனங்களை பாருங்க, என்ன பாஸ்டாக வருதுன்னு வந்து நின்று பொக்கடிக்கும் எல்லாம் செய்யும். அதனால தான் நான் நிற்கிறேன், இந்த வாகனம் போகிறதுக்காக தான் நிற்கிறேன். இல்லாட்டி எந்த பிளக் ஏற்கனவே பிளக் போயிட்டு இல்லை பிரச்சனையாக வந்துட்டுது. இப்போ கூட அதாவது இரண்டாம் குளத்தினுடைய தண்ணி வந்து முட்டினதால் இப்போ இந்த அனர்த்தம் இப்போ இந்த ரோட்டுகளெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கு. நான் இப்போ பரந்தனுக்கு போகாமல் திரும்புகிறேன். திரும்பி பார்ப்போம், அங்கே பூனேரி ரோட்டை இருக்க பார்ப்போம், இல்லாட்டி அப்படியே வீடு திரும்புவோம். இது அந்த காணொலிகளையும் இதோட அதான் தொடர்ந்து அந்த பூனேரி பக்கம் போவோம். முடிஞ்சால் காட்டுறேன்னு, இல்லாட்டி செய்யலாது. நானே ஒரு மோட்டார் பைக்கில் நம்பி சொன்னால் போய் மழை இப்போ நான் ஒரு வாகனத்தில் ஏறி போகிறேன். உண்மையில் ஒரு கொஞ்சம் மோட்டர் சைக்கிள் தான் எல்லாம் தண்ணிக்குள்ள பட்டு பிளக் பாயிண்ட் வேலை செய்யலை. போகிறேன் பாருங்க, தேக்கச்சி ரூட்டால் வாரன். சொன்னால் மழை வந்து நல்லூரில் நல்லா பெய்யுது, நல்லா வெள்ளம் இருக்கு. பாருங்க எப்படி வெள்ளம் நல்லூரில் பார்க்கலாங்க. வெள்ளம் இன்றைக்கு 29ஆம் தேதி பாருங்க, வெள்ளங்களை பாருங்க எப்படின்னு முழுக்க வெள்ளம். நல்ல மழையை பெய்து கொண்டு இருக்குது யாழ்ப்பாணத்தில். இப்போ நாங்கள் போன இடம் போயெல்லாம் வந்து இப்போ நாங்கள் நல்லூர் அடியில் நிற்கிறேன்னு பாருங்க எப்படி மழையண்டு. அப்படி பாருங்க, இஞ்சாலையும் பாருங்க, எல்லாம் எல்லா இடம் பெய்யுது பாருங்க, எவ்வளோ மழை பெய்யுதுன்னு பாருங்க. நல்லூரில் பெய்யுது மழை, சொல்லி வேலை இல்லை. அதெல்லாம் சும்மா உண்மையில நான் ஆனையிறவு மட்டும் போயிட்டு அங்கால போக வழி இல்லாமல் இப்போ திருப்பி வந்து இப்போ நல்லூர் எடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ நல்லூர்லேயும் பயங்கர மழை பெய்து கொண்டு இருக்குது. இன்றைக்கு 28, 29ஆம் தேதி என்றபடியே இன்றைக்கு புயல் கடக்கும் என்று சொல்லினோம். ஆனால் மழை வந்து சும்மா அந்த மாதிரி பெய்து கொண்டு இருக்குது. எல்லாத்தையும் தேக்கி வச்சு பெய்யுது. ரைட், பாப்போம் எப்படி வீட்டை போகிறோன்றாங்க. ஏற்கனவே நடுங்குது, நனைஞ்சு போயிருக்கிறேன். உண்மையில நல்ல மழை பெய்யுது, குளிருது ஓரளவுக்கு பரவாயில்ல. இது காட்டக்கூடியா இருக்குது. யாழ்ப்பாணத்தில் நல்ல மழை பெய்து கொண்டு இருக்குது. அது சம்பந்தமான காட்சிகள் இப்போ பாருங்க. தொடர்ந்து பாப்போம். என்னால் முடிஞ்சால் அங்கால போகிறோம். இப்போ மோட்டர் சைக்கிளும் விளக்குக்கு தண்ணி போகிறதால மோட்டார் சைக்கிள் நிற்கிது. அதனால கொஞ்சம் பார்த்தான் போக வேண்டிக்கிறேன்.